India England 5 test ஆரம்பிக்கும் போது அதுக்கு முன்னாடிங்க இந்த மெக்காலம் இங்கிலாந்து கோச்சும் பென் ஸ்டோக்கும் என்ன பேசுனாங்கன்னு தெரியுமா? அதாவது அத்திக்கோட்டை, அருப்புக்கோட்டை, பருத்திக்கோட்டை, முந்திரிக்கோட்டை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதை எதுக்கு அவங்க சொல்ல வராங்கன்னா, கடந்த 7 தொடரில் அவங்க 7 தொடரில் 4 சீரீஸ் வின் பண்ணிவிட்டு 3 சீரீஸை வந்துட்டு ட்ரா பண்ணிவிட்டு எல்லா டீமையும் சந்திச்சுட்டு வந்தாங்க. 8வதா இந்த கோட்டையை பார்த்துறேன்டா, இந்திய கோட்டையில் வந்து நாங்கள் பூந்து அடிச்சிரோம்டான்னு ஆயிராக்கும் போயிராக்கும்னு செம்ம டாக்கு. பட் சாட்டை கொடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. இங்கிலாண்டோட அந்த 8 தொடர் ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். அதாவது 7 தொடரில் தொடர்ச்சியாக ஜெயிச்சு வந்தாங்க. அந்த ஆணவத்தில் தான் அந்த திமிரு பேச்சு எகத்தாலும் பட் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க India. இத்தனைக்கும் ஒரு Jurel சின்ன பையங்க, அதாவது கடைசி ஃபைனல் நாள் வந்துட்டு 4வது நாள் தான் போய்கிட்டு இருந்தது. இன்னைக்கு 4வது நாள் 5 விக்கெட் போயிடுச்சு இந்தியாவுக்கு. 100 ரன்னுக்கே 194 ரன் டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. பட் ஜூரல் என்ன அம்மா பேட்டிங் அப்பா, அந்த தோனி மாதிரி பக்குவமாக பதறாமல் பறக்க விடுறாருங்க சிக்ஸரை. டீசெண்டாக முதல் இன்னிங்ஸ்லையும் அவர் தான் 90 ரன் அடித்து காப்பாற்றினார். அண்டு ஃபைனல் இன்னிங்ஸ்லையும் அவர் தாங்க அடித்து காப்பாற்றி இந்திய டீமை ஜெயிக்க வச்சு, அதாவது 5 டெஸ்ட்டில் 3 India வின் பண்ணி மிகப்பெரிய கெத்துங்க. அதாவது 12 வருட சாதனையை India தக்க வச்சிருக்காங்க. முன்னாடியே டேக் பண்ணாங்க. ஏன்னா 12 வருடமாக India இந்திய மண்ணில் தோத்ததே கிடையாது, நாங்கள் தோக்கடிக்கிறோம்னு வாய்ஸ் அவுடால் விட்டாங்கன்னு வைங்களேன். பட் வாயிலே மிதி மிதின்னு மிதிச்சிட்டாரு ஜூரல் அண்ட் ஒட்டுமொத்த இந்திய டீம் பிளேயர்கள் என்றே சொல்லலாம். அதாவது பென் ஸ்டோக் வந்துட்டு சல்யூட் பண்ணியிருக்காரு. நம்ம MS தோனியும் மிகப்பெரிய லெவலில் ஜூரலுக்கு சல்யூட் பண்ணியிருக்காரு. இந்த பையனை வந்துட்டு இதோட இந்திய டீம் மறந்துடக்கூடாது. ஏன்னா இஷான் கிஷன் வந்துட்டு ராஞ்சி கிரிக்கெட் விளையாடாதனால தான் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் MS தோனியும் எதிரணி கேப்டன் பென் ஸ்டோக்குமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பையனை India ODI format, T20 format வழி நடத்துனாங்கன்னா டெஃபினட்டாக இன்னொரு தோனியாக ஜூரல் மாற அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இந்த பையனை விட்டுறாதீங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காருங்க. ஒரு எதிரணி கேப்டன் இந்திய டீமுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்திய டீமுக்குள்ள அரசியல் நடக்குது இல்லையா, அதை தட்டியிருப்பார்னு நினைக்கிறேன். தோனியுமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அப்படியே என்னை கண்ணாடியில் பார்த்த மாதிரி இருக்குது, இந்த பையனுக்கு அழுத்தங்கள்ல இருந்து ஓவர் கம் பண்ணுற திறன் இருக்குது, அழுத்தங்கள்ல இருந்து அண்டர் ப்ரெஷர்லேருந்து மேட்சை ஜெயிக்க வைக்கும் திறன் இருக்குது, காம் கம்போஸில் இருக்கான், சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டியில் இருக்கான். இவன் T20 format, ODI format, ஏன்னா T20 world cup நெருங்கி உள்ளது இல்லையா, IPL முடிஞ்சோடனே இந்த பையனை கொண்டு போங்கன்னு தோனி சொல்லியிருக்காரு. அந்த பையனோட பேட்டிங்க்கு மிகப்பெரிய சல்யூட் என்றும் சொல்லியிருக்காருங்க. ஜூரலுக்கு தான் பாராட்டு மலை தெரிச்சுக்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். சச்சின், வீரேந்திர சேவாக் எல்லாருமே அவரை பாராட்டு மலையில் மூழ்கடித்து விட்டார்கள் என்றே சொல்லாங்க. ஃபைனலாக மேன் ஆஃப் the match வந்துட்டு அஸ்வினுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுங்க. அவர் தான் ஃபைஃபர் பண்ணார். இந்திய மண்ணில் அதிக விக்கெட் எடுத்ததும் அவர் தான். அவர் தான் செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு திருப்புமுனையாக அமைஞ்சாருங்க. 5 விக்கெட் குயிக்காக எடுக்க போய் தான் 145 ரன்னில் சொல்லிட்டாங்க. பட் ஒட்டுமொத்த இந்திய டீம் பிளேயர்களே இல்லை இல்லை இந்த சிறுவனை என்கரேஜ் பண்ணணும், அவனுக்கு தான் மேன் ஆஃப் the match போய் சேரணும்னு சொல்லிட்டு ஜூரலுக்கே மேன் ஆஃப் the match அவார்டை ஒட்டுமொத்த இந்திய டீம் வந்துட்டு பரிசளித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வு நடக்கும்போது இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே என்னங்க சொல்கிறது, கிரவுண்டையே அலற விட்டாங்க என்றே சொல்லலாங்க.